அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சிந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தை நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருவோம். கிட்டத்தட்ட முழுமை அடைந்து விட்டோம். இது தொண்ணூற்றி எட்டாவது பதிகம். வஞ்சகர் செயல்களிலிருந்து பாதுகாப்பு பெற இந்த பதிகத்தை ஓத வேண்டும். திருமணம் கோலம் கொண்டு அந்த திருமணத்தை சிவபெருமான் கைப்பற்றதும் கால் பற்றிய நிகழ்வு. அன்னையினுடைய அடியை பற்றுகின்ற பொழுது என்ன நடந்தது? அவர் கையில் இருந்த அக்னியும் தலையில் இருந்த ஆறும் மறைந்து அன்னையோடு ஐக்கியமானார். குடும்ப நல வாழ்வை மிக அழகாக எவ்வளோ பெரிய இந்த உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய ஜீவராசியாக இருக்கின்ற அனைத்து சக்திகளை பெற்றிருந்த சிவபெருமான் சிவபெருமானாக இருந்தாலும் சக்தி எல்லாம் சக்திக்குள் அடக்கம் என்பதை இந்த பதிகத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். எனவே பதிகத்தை பார்ப்போம். தை வந்து நின் அடி தாமரை சூடிய சங்கரர்க்கு, தை வந்து நின் அடி தாமரை சூடிய சங்கருக்கு, கை வந்து தீயும் தலை வந்து ஆறும் கரகலந்து எங்கே மெய் வந்து நெஞ்சின் அல்லால் ஒரு காலும் விலக தங்கள் பொய் வந்து நெஞ்சில் புகலறியா மடப்பூங்குயிலே அப்படின்னு சொல்கிறார். வஞ்சகர் நெஞ்சில் ஒரு ஒருபொழுதும் அன்னை குடிபுக மாட்டாராம். யாரெல்லாம் வஞ்சகம் செய்கிறார்களோ, வஞ்சக எண்ணங்கள் எண்ணுகிறார்களோ, எப்பொழுது எந்த எண்ணத்தில் எந்த மனதில் அன்னை சக்தியாக எப்பொழுதும் மனம் விரும்பி போய் சரணடைகிறாள், அந்த மனதில் போய் இருக்கிறாள் என்று சொன்னால் உண்மையும் நேர்மையும் அன்பும் கருணையும் என்ற அந்த உள்ளத்திலே போய் அன்னை உட்கார்ந்து கொள்ளுகிறார் என்று ஒரு பதிவை சொல்லுகிறார். வஞ்சகருடைய நெஞ்சில் அன்னை இடம் பெறுவதில்லை, வஞ்சக செயல்களுக்கு அன்னை துணை போவதும் இல்லை என்ற கருத்தையும் இந்த பாடலில் சொல்லுகிறார். சிவபெருமான் அந்த திருமணத்தை அன்னையை திருமணம் செய்ய வருகிறார். அந்த வருகின்ற பொழுது அவரிடமிருந்து இருந்த நெருப்பு பிழம்பு, ஒரு கையிலே நெருப்பை பிடித்து கொண்டு எரிய விட்டு கொண்டிருக்கிறார். தலையிலே ஆகாய கங்கை சூடி கொண்டிருக்கிறார். அன்னையினுடைய அடி தாமரையாக இருக்கின்ற இந்த பாதமலரை பிடிக்கின்ற பொழுது இதெல்லாம் மறைந்து போகிறது. தை வந்து நின் அடிதாமரை சூடிய சங்கரருக்கு கை வந்து நீயும் தலை வந்து ஆறும் கரகலந்தது எங்கே, இதெல்லாம் மறைந்து போய்விட்டன. மாப்பிள்ளையாக வர சொல்ல இதெல்லாம் பார்த்தாங்கன்னா சரியாக இருக்கும். அதனால் இதெல்லாம் மறைந்து போயின. மெய் வந்து நெஞ்சில் அல்லால் ஒரு காலும், இப்போ எல்லாமே அது ஒரு இதெல்லாம் வெளிப்புறமாக காட்டியிருந்தெல்லாம் பொய்யானது, அன்னைதான் உண்மையானவள். இப்போ உண்மை வருகின்ற பொழுது சில பொய் பிம்பங்கள் மறைந்துவிடும். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே நடக்கிற நிகழ்வு, மனைவி வந்தவுடனே மிகப்பெரிய வீரனாக இருந்தவர் அப்படியே மனைவி வந்தவுடனே ஒரு பொட்டி பாம்பு மாதிரி அடங்கிட்டார் அப்படின்னு சொல்லுவார். இது மாதிரி தான் இங்கே சிவபெருமான் இந்த உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய ஈசனாக இருந்தாலும் அந்த ஈசன் சக்திக்குள் அடக்கம், சக்தி தொண்டருக்குள் அடக்கம், தொண்டர்கள் இறைவனுக்குள் அடக்கம் என்ற கருத்தை இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார். இப்போ தொண்டரடியை பின்பற்றுகின்றவர்கள் நல்ல கருணை உள்ளம் கொண்ட அன்பு உள்ளம் கொண்ட உள்ளத்திலே அன்னை இருக்கிறார். வஞ்சகர் எண்ணத்தில் இல்லை. வஞ்சகர் எண்ணத்தோடு வஞ்சகம் செய்கின்றவர்களை விலக்கி வைக்கிறார். வஞ்சகம் அடியவர்களுக்கு செய்கின்றவர்களுக்கு அன்னை கண்டிப்பாக ஒரு தண்டனை வழங்குவாள். இந்த பதிகத்தை நீங்கள் தொடர்ந்து ஓதி வந்தால் அந்த வஞ்சக எண்ணம் கூட விலகி போயிடும். உங்களை பார்த்தவுடனே அப்பேற்பட்ட சக்தி உங்களிடம் வரும் என்பதை அபிராமி பட்டர் இதை குறிப்பிட்டிருக்கிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்ததை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.